பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு நான் ஒவ்வொரு காணொலியிலும் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் என்று கூறுவேன். இதற்கு விளக்கத்தை ஏற்கனவே பதிவிட்ட காணொலியில் விளக்கியிருக்கிறேன். இருப்பினும் புதிதாக கேட்பவர்களுக்கு அவர்கள் புரியும்படி கூறுகிறேன். வல் ஆகிபத்தில் லில் முத்தகீன் என்று இறைவசனத்தின் பொருள் இறுதி முடிவானது இறையச்சம் உடையோருக்கு என்று கூறுகிறது. எனவே நாம் இறையச்சம் உடையோராக இருந்தால் நமக்கு இறுதி முடிவானது இன்பம் அளிப்பதாக அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நமது அமலை பொறுத்து தான் நமது முடிவும் அமையும். அந்த வகையிலே இப்பொழுது குர்ஆனின் மகத்துவத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். குர்ஆனின் மகத்துவத்தை பார்க்கும் என்றால் ஒன்றல்ல இரண்டல்ல, ஒவ்வொரு வசனமும் 6666 வசனங்களும் அவ்வளவு மகத்துவம் புரிந்தது. அதன் பொருளை நாம் புரிந்து கொள்ளும் பொழுதுதான் அதனுடைய பெருமை, அருமை, அதன் மகத்துவம் எல்லாம் நமக்கு புரிய வரும். இன்று அல் மாயிதாவிலே 105வது வசனமாக ஒரு வசனம் வருகிறது. இது நிச்சயம் நம் எல்லோருக்கும் உதவிடும் தேவைப்படும். அதன் பொருள் அறிந்த பின் நீங்களே புரிந்து கொள்வீர்கள். என்னவென்றால், யா ஐயோ அல்லசீன ஆமனு அலைக்கும் அன்புசக்கும் லா யதுருக்கும் மன் தல்ல இதஹ்ததைத்தும் இலல்லாஹி மர்ஜியுக்கும் ஜமீன் ஃபயுனப்பியுக்கும் பிமா குந்தும் தாமலூன் என்று அல்லாஹ் கூறுகிறார். இதன் மூலம் என்ன கூற வருகிறான் என்றால், இதன் பொருளை பாருங்கள். ஈமான் கொண்டவர்களே, யா ஐயுஹல்லசீன ஆமனு, வழி தவறிவிடாமல் இருக்க நீங்கள் உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நேரு வழியை பெற்றுக்கொண்டீர்களாயின் வழி தவறிய எவரும் உங்களுக்கு எந்த தீங்கும் விளைவித்திட மாட்டார்கள். அல்லாவின் பக்கமே உங்கள் அனைவரின் மீட்சி இருக்கிறது. அப்பொழுது நீங்கள் செய்து கொண்டிருந்ததை பற்றி உங்களுக்கு அவன் அறிவித்து விடுவான் என்று கூறுகிறார். நாம் தற்சமயம் நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் காலகட்டத்தில் இருக்கிறோம் என்பதை நாம் எல்லோருமே அறிவோம். அப்படி இருக்க நேர் வழியை நாம் பெற்றுக்கொண்டோமேயானால், நேர் வழியாக செல்வோமேயானால் இந்த வாழ்விலே நிச்சயமாக பல ஆக்கிபத்தில் முத்தக்கேன் என்று சொன்னோமே, அதுபோல இறுதி முடிவது இறையச்சமுடைய நமக்கு இன்பம் அளிப்பதாகத்தான் இருக்கும். எனவே அப்படி இருக்கும்போது வழி தவறியவர்கள், நேரு வழியை பின்பற்றாதவர்கள் எவ்வளவு பேர் நமக்கு இடைஞ்சல் தரலாம். நாம் நேரு வழியை பற்றி கொண்டு நாம் சிறந்த முறையில் அமல் செய்து கொண்டோமேயானால் நமக்கு எந்த ஒரு பாதகமும் பிரச்சனையும் இல்லை என்பது இதன் மூலம் நமக்கு புரிய வருகிறது. இங்கே அல்லாவின் பக்கமே உங்கள் அனைவரும் மீட்சி, நிராகரித்தவர், நிராகரித்து கொண்டிருப்பவர், நம்பிக்கை உடையவர், ஈமான் கொண்டவர் என்று அனைவருமே குல்லு நப்சன் ஜாயிக்கத்துல் மௌத், அனைவரும் நாம் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். இன்றில்லாவிட்டாலும் நமக்குள்ள தவணை வரும்போது அதை கொஞ்சம் கூட நம்ம தாமதிக்காமல் சென்று விடுவோம். அப்படி இருக்கையிலே அங்கே நமக்கு நாம் நமது கேள்வி கணக்குகளை சமர்ப்பிக்க வேண்டும். அல்லாஹ் அந்த சமயத்திலே நமக்கு கூறுவான், இகர கிதாப கஃபாவின் நப்சிக்கல் யோமா அலைக்க ஹசீபா என்று கூறுவான். அதாவது இன்று உனது புத்தகத்தை நீயே படித்துப்பார், உனது கணக்கை சரிபார்க்க என்று நீயே போதுமானது என்று அந்த பட்டோலையை, அந்த நாம் செய்த நல்லவை கெட்டவை அனைத்தும் நம் கரங்களிலே கொடுத்து விட்டு நம்மளை படிக்கச் சொல்வார். அப்பொழுது நாம் யாருக்கும் தெரியாது என்று ஒரு சிறிய தவறு செய்து இருந்தால் கூட அங்கே வெட்ட வெளிச்சமாகிவிடும். எனவே நாம் தப்பிக்க முடியாது. இங்கே தப்பிக்கலாம். எத்தனை பேர் நாடகம் ஆடுகிறார்கள், நடிக்கிறார்கள், அதை மறுமையின் அருமையை தெரியாதவர்கள் அவர்கள். அவ்வாறு நாம் இருக்கக்கூடாது. நாம் மறுமையை நம்பிக்கை கொண்டவர்கள், மரணத்தை சுவைக்கக்கூடியவர்கள் நாம். எனவே அப்படி இருக்கையில் நாம் என்ன சிறிதும் நம் மனம் மாறக்கூடாது, வழி தவறக்கூடாது. இவ்வாறு நாம் நேர்வழி பெற்றுக்கொண்டு இந்த வசனத்தில் உள்ளது போல் நாம் வாழ்க்கை நடத்தி கொண்டு வருமானால் நமக்கு இங்கே நிச்சயமாக வெற்றி உண்டு. இந்த வெற்றி நாம் மரணத்திலிருந்து நாம் இந்த வெற்றி தொடரும், தொடர்ந்து கபரிலிருந்து மறுமை வரை கடைசி வரை தொடரும். எனவே அந்த தொடர் வெற்றியை நாம் சுவைக்க வேண்டுமேனால் இங்கே நாம் நல்ல அமல்களை, நற்காரியங்களை செய்ய வேண்டும். ஏற்கனவே கூறியது போல மனிததா ஃபைன்னமா யஹ்ததி லி நஃப்சி, எவர் நேர்வழி பெறுகிறார், அவர் நேர்வழி நடந்து கொள்கிறார், அது நடக்கு அவருக்கு தான் பலனை தவிர அதனால் பிறருக்கு எந்த ஒரு பலனும் இல்லை. ஏற்கனவே கூறியபடி லன் தன்ஃபாக்கும் அர்ஹாமுக்கும் வலா அவுலாதுக்கும் யோமல் கியாமா, அந்த மறுமை நாளிலே சாட்சிகள் நடைபெறும் நாளிலே ஒருவர் ஒருவர் நாம் பெற்ற பிள்ளையும் மனைவியும் நமக்கு எந்த ஒரு நன்மையும் செய்ய மாட்டார்கள், உதவ மாட்டார்கள். நாமும் அவர்களுக்கு உதவ முடியாது. அவரவர் அவர்களுடைய என்ன தலையில் எழுதியிருக்கு, என்ன கையில் பட்டோலையில் இருக்கிறதோ அவைகளை நாம் அனுபவிக்க வேண்டி வரும். எனவே இந்த நினைவிலே வாழ்ந்து கொண்டு வாருங்கள். இது நாம் தற்சமயம் மறுமைக்கு சமீபத்தில் இருந்து கொண்டு வருகிறோம். அதற்கான சாட்சியங்கள் நடைபெற்று கொண்டு வருகிறது. எவ்வளோ நடந்து முடிந்துவிட்டன, மிக சமீபத்தில் இருக்கின்றோம். எனவே இக்தரப லின்னாசி ஹிசாபும் வஹும் ஃபீ கஃப்லத்தின் முஅரிதுன் என்று கூறுவார். அல்லாஹ் இவர்களுக்கு கேள்வி கணக்கு நாள் மறுமை நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது, ஆனால் இவர்கள் அவைகளால் மறந்தவர்களாக இருக்கிறார்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சுட்டி காட்டுவான். எனவே இவைகளெல்லாம் நீங்கள் மறந்து அல்லாஹ்வுடைய Quran ஐ எடுத்து திறந்து பார்த்து ஓதுங்கள். அதன் மூலத்தையும் ஓதுங்கள், அதன் பொருளையும் அவசியம் தெரிந்து கொள்ளுங்கள். இவைகளை ரெண்டும் தெரிந்து கொண்ட பின் நீங்கள் அதற்கேற்றவாறு அமல்களை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தெரிந்து கொண்டு நடைமுறைப்படுத்தி வாருங்கள். நிச்சயம் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்பது சந்தேகமே இல்லை. நீங்கள் வெற்றி பெற இந்த அமலை, இந்த நான் கூறிய வழிமுறைகளை பின்பற்றுங்கள். அதே போல பிறருக்கும் நீங்கள் எத்தி வையுங்கள். குறைந்தபட்சம் உங்கள் குடும்பத்தின் குழந்தைகளுக்கு எத்தி வையுங்கள். பிறகு உற்றார் உறவினர் என்று அடுத்தவர்களுக்கும் உதவி செய்யும் பகிரும் பாக்கியத்தை செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்வது. உங்களுக்கு எனது காணொலிகள் பிடித்திருந்தால் உங்கள் ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.